Welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அசிஸ்டன்ட் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் எக்ஸாமுக்கு எலிஜிபிலிட்டி யார் யார், சிலபஸ் என்ன, Study Material, strategy, exam ஒரே டைமில் எப்படி பாஸ் ஆகுறது எல்லாமே இந்த ஒரே வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எலிஜிபிள்னா நீங்கள் டுவெல்த்து முடிச்சுட்டு ரெண்டு வருஷம் அக்ரிகல்ச்சர் டிப்ளமோ படிச்சிருக்கணும். ஓகேங்களா? அப்போ தான் இந்த எக்ஸாமுக்கு எலிஜிபிள். பதினெட்டு வயசு ஆயிருந்தாவே நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். வருஷத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக வருது. நெக்ஸ்ட்டு எஸ்சி எஸ்டிகளுக்கு வந்து வயது வரம்பு இல்லை, மற்றவங்களுக்குலாம் வயது வரம்பு இருக்குது. அதை நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்தோன்னா நோட் பண்ணிக்கோங்க. இப்போது உங்களுக்கு நம்ம எலிஜிபிள் ஆகிட்டோம் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னா சிலபஸ். சிலபஸ்னு ஃபஸ்ட்டு எங்கே கிடைக்கும்னா, சிலபஸ் நம்ம அசிஸ்டன்ட் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸரோட சிலபஸ் அப்படின்னு போட்டால் கூகுள் குரோம்லேயே கூட வரும். அதை ஒரு ஜெராக்ஸ் எடுத்து நீங்கள் கண்டிப்பாக வச்சுக்கணும். எந்த டாபிக் படிக்கிறதா இருந்தாலும் சிலபஸ் பார்த்து தான் படிக்கணும். இதில் வந்து ரெண்டு எக்ஸாம் நடக்கணும். ஃபஸ்ட்டு எக்ஸாம் வந்து டிப்ளமோ ஸ்டாண்டர்டில் இரநூறு மார்க்கு. செகண்ட் எக்ஸாமில் வந்து குரூப் ஃபோரில் என்ன சிலபஸ் படிக்கிறீங்களோ அப்படியே அதே மார்க்கில் தமிழில் நாற்பது மார்க் எடுத்தால் தான் நீங்கள் எலிஜிபிள், அதே மாதிரி தான் வரும். ஓகேங்களா? இது ரெண்டும் தெரிஞ்சிச்சா? நெக்ஸ்ட்டு எந்த டாபிக் படிக்கிறதா இருந்தாலும் சிலபஸில் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு தான் படிக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்கணும்னா எந்த Study Material அதுக்கு பெஸ்ட்டு அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எந்த ஸ்டடி மெட்டீரியல்னால் நம்ம தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியோட டிப்ளமோ புக்கு கிடச்சின்னா ரொம்ப உங்களுக்கு பெனிஃபிட் தான். அது ரொம்ப முக்கியம். அது ரொம்ப கிடச்சிச்சின்னா பரவாயில்ல, கிடைக்காதவங்க என்ன புக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னா சுராஜ் சக்தி கைடு அப்படின்னு ரெண்டு கைடு தனித்தனி தான். இதில் வந்து ஒரு புக்கில் வந்து ஒன் வேர்ட் டைப்பில் இருக்கும், இன்னொரு புக்கு வந்து பேராகிராஃப் டைப்பில் இருக்கும். உங்களுக்கு எப்படி படித்தா எளிமையாக இருக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் போய் கடையில் பார்த்து உங்களுக்கு எந்த புக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு உங்களுக்கு தோணுதோ அந்த புக்கை நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு புரியும், புரிகிற மாதிரி இருந்தால் தான் அதை நீங்கள் உங்களால் படிக்க முடியும். ஓகேங்களா? நீங்கள் எதை படித்தா இருந்தாலும் சிலபஸ் படி அந்த புக்கில் இருக்கும், படிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து வேறு டாபிக் படித்தாலும் அது சிலபஸில் இருக்கான்னு பார்த்துட்டு படிங்க. மேக்ஸ் வந்து அடிக்கடி போட்டு பாருங்கள். வாரத்துக்கு ஒரு தடவை ரிவிஷன் பண்ணுங்கள். இதனால உங்களுக்கு ஈஸியாக ஃபஸ்ட்டு டைமே கிளியர் பண்ண முடியும். குரூப் ஃபோர் படிக்கிறதா இருந்தால் நீங்கள் டிப்ளமோ முடிச்சிருந்தால் கண்டிப்பாக இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணலாம். மறக்காமல் இந்த எக்ஸாமும் அப்ளை பண்ணுங்கள். ஏன் அப்படி சொல்கிறேன்னா இது பாதி பேருக்கு மேலே தெரியறதே இல்லை, அதனால இது அப்ளை பண்ணாமல் விடுறாங்க. அதனால் நீங்கள் மறக்காமல் அடுத்த வருஷம் கண்டிப்பாக அப்ளை பண்ணிடுங்க. இதோடு இந்த வீடியோ முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இது போன்ற வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். உங்களுக்கு இதிலேருந்து ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனலில் என்னென்ன வீடியோ போடுறோம்னா ஆர்ஆர்பி, எஸ்எஸ்சி, டிஎன்பிஎஸ்சி எல்லாத்துக்குடைய நோட்ஸும் போடுறோம். வரிசையாக எக்ஸாமும் அப்டேட் பண்ணுறோம். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.